நன்மைதந்துநீகா. இயற்றியவர் வீயன்னாசேவுகன்செட்டி. நடுப்பழனி மலையமர்ந்த வேலவா, நடந்து வரும் எங்களை நீ காணவா. நடுவெளியில் பொரிசி தர வந்தவா, நன்மை நாளும் எங்களுக்கு தந்து கா. நடுப்பழனி மலையமர்ந்த வேலவா, நடந்து வரும் எங்களை நீ காணவா. துள்ளியாடும் வனமயிலே வாகனம், சுழன்றாடும் வடிவேலே ஆயுதம். வள்ளி தெய்வ யானை பேரில் மோகனம், வளர்த்தமிழின் கவியெல்லாம் ஆகமம். நடுப்பழனி மலையமர்ந்த வேலவா, நடந்து வரும் எங்களை நீ காணவா. அப்பனுக்கு உபதேச ஞானியாம், அமரகுலம் மீட்ட வெற்றி வேலனாம். தப்பகற்றி காக்க வரும் தெய்வமாம், சந்ததம் என் நெஞ்சிருக்கும் ஐயனாம். நடுப்பழனி மலையமர்ந்த வேலவா, நடந்து வரும் எங்களை நீ காணவா. மாங்கனியை பெற வேண்டி பூமியை மயிலேறி சுற்றி வந்த போதிலும், வாங்கியது கணபதியே ஆதலால் வந்த இடம் தென்பழனி மோனமாய். நடுப்பழனி மலையமர்ந்த வேலவா, நடந்து வரும் எங்களை நீ காணவா. கடலோரம் பரபரக்கும் சென்னையில் கருணை மழை பொழியவென நின்றிடும் வடபழனி கோவிலதும் உன்னதாம், வணங்கி வரும் பக்தருக்கு இன்பமாம். நடுப்பழனி மலை அமர்ந்த வேலவா, நடந்து வரும் எங்களை நீ காணவா. அச்சிருந்த பாக்கத்தின் மேற்கிலே அமைந்த சிறு குன்றத்தின் மீதிலே முத்துசாமி சித்தரென்று ஆக்கினார் முருகனுந்தன் நடுப்பழனி ஆலயம். நடுப்பழனி மலையமர்ந்த வேலவா, நடந்து வரும் எங்களை நீ காணவா.
நல்ல தமிழ் எடுத்திந்த சேவுகன் நடுப்பழனி ஆண்டவனை கூவிடும். நல்ல கவி பாடி வர இன்பமே நாளெல்லாம் சூழ வரும் உண்மையே. நடுப்பழனி மலையமர்ந்த வேலவா, நடந்து வரும் எங்களை நீ காணவா. நடுவிழியில் பொரிசிதர வந்தவா, நன்மை நாளும் எங்களுக்கு தந்து கா, நன்மை நாளும் எங்களுக்கு தந்து கா.